இவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய திருவாரூர் அரசு இசைக்கல்லூரி தொடங்கப்படும், தொடங்கவில்லை. திருவாரூரிலே புறவழிச்சாலைகள் அமைக்கப்படும், நடந்து வரும்போது இருக்கிற சாலைகளே சரியில்லை, புறவழிச்சாலைகள் எங்க அமைக்க போறாங்க? திருவாரூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் அறுவடை காலங்களில் வேளாண் இயந்திரங்கள் கிடைப்பதில் பிரச்சனை இருக்கிறதுனால வேளாண் துறையின் மூலமாக கொள்முதல் செய்வோம் என்ற தேர்தல் வாக்குறுதி, அதுவும் செய்யல. வடுவூர் ஏரி, எடக்கிளையூர் ஏரி, இளமலையூர் ஏரியிலிருந்து கிட்டத்தட்ட பதினோரு ஏரிகளை தூர்வாரி இணைப்போம் என்று சொன்னார்கள், அதுவும் இல்லை. இதெல்லாம் திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியை அச்சடித்து திருவாரூருக்கு நாங்கள் செய்வோம் என்று சொன்ன வாக்குறுதிகள் சிலவற்றை உங்களுக்கு படித்து காட்டியிருக்கின்றேன். ஒரு வாக்குறுதியும் கூட நிறைவேற்றல. ஆனா முதலமைச்சர் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய பொய் என்னன்னா, தொண்ணூத்தி ஒன்பது சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம் என்று முதலமைச்சர் சொல்றார். தொண்ணூத்தி ஒன்பது. ஏன்னா நீங்க திருவாரூர் கொடுத்த நாலுமே செய்யல, அஞ்சுமே செய்யல. நானும் ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதியிலே வாக்குறுதியை படித்து விட்டு வருகின்றேன். எந்த சட்டமன்ற தொகுதியிலே நீங்க கொடுத்த எந்த வாக்குறுதி நிறைவேற்றல. அப்ப முதலமைச்சருக்கு நாங்கள் அன்பான அறிவுரையை திருவாரூர்ல இருந்து சொல்றோம். அண்ணே, இந்த வியாதிக்கு ஒரு மருந்து இருக்கு, இந்த பொய் சொல்ற வியாதிக்கு ஒரு மருந்து இருக்கு. என்னன்னா, நல்லா தூங்குனீங்கன்னா வாய் குளறாது, வாயிலிருந்து பொய் வராது. தொண்ணூத்தி ஒன்பது சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று சொல்வதை நிறைவேற்றி விட்டேன் என்று வாய் தவறி சொல்ல மாட்டேன். நல்லா தூங்கணும். ஏன்னா முதலமைச்சரே சொல்றாரு, திமுக காரங்க தூங்க விட மாட்டான். காலையில எந்திரிச்சாவே யாரு என்ன பண்ணிருப்பீங்கன்னு ஒரே பயத்துல எந்திரிக்கிறனால தூக்கமே வரமாட்டேங்குது. அப்போ அவர் சொல்லும் பொழுது மேடையில் ஒரு அமைச்சர் கை கொட்டி சிரிச்சார். யாருன்னு தெரியுங்களா? யாருமே இல்லை, அண்ணன் பொன்முடி அவர்கள். அதனால நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு விக்கெட்டா திமுகவை பொறுத்தவரை ஒரு ஒரு விக்கெட்டா ஆப்கானிஸ்தான் டீம் கூட ஆஸ்திரேலியாவோட விளையாண்டா கடைசி ஓவர் வரைக்கும் எடுத்துட்டு போறாங்க. இது ஆப்கானிஸ்தான் டீமை விட மோசமாக இன்னைக்கு திமுகவுடைய ஆட்சியாளர்களுடைய டீம் இருக்கு. வேக வேகமாக ஒரு ஒரு விக்கெட்டா போகுது. ரெண்டு விக்கெட் டவுன். உங்களுக்கு தெரியும், பத்து விக்கெட் போயிட்டா டீம் தோத்துடுச்சுன்னு அர்த்தம். நமக்கு இன்னும் எட்டு விக்கெட் வேணும். அடுத்த மூணு, இப்ப திமுக அடுத்து வர்ற பேட்ஸ்மேன் நீங்க விராட் கோலி, சச்சின் நினைச்சுக்காதீங்க. எல்லாரும் நைட் வாட்ச்மேன் தான் அடுத்து வர்றவங்க எல்லாம். இந்த K K S S R Ramachandran அவர்கள் ஆரம்பித்து நைட் வாட்ச்மேன் வரிசையா ஒரு அஞ்சு பேர் தயாரா இருக்கிறாங்க. அதனால் எனக்கு தெரிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் அல்லது அது முடிந்த பிறகு மிக விரைவில் பத்து விக்கெட் திமுகவுக்கு போகத்தான் போகுதுங்க. இவர்கள் ஆட்சி கட்டலிருந்து அப்புறப்படுத்தத்தான் போகின்றார்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா மக்கள் முடிவு பண்ணிட்டு, சென்னையில வெள்ளம் வருது, நீங்க எங்கேயோ முதலமைச்சர் ஒரு ரெட் கலர் வண்டியில அவர் பாட்டுக்கு ஏதோ பாட்டு கேட்டுக்கிட்டு இளையராஜா பாட்டு கேட்டு அவர் பாட்டுக்கு ஓட்டிட்டு இருக்காரு. பிரஸ்காரங்க வந்து கேட்கறாங்கன்னா, என்னென்ன மக்கள் இருக்காங்கன்னா, ஐயோ மக்கள் நல்லா இருக்காங்க, எல்லாம் நல்லா இருக்காங்க. மா சுப்பிரமணியம் சொல்கின்றார்கள், மக்கள் மகிழ்ச்சி வெள்ளத்துல இருக்காங்க. சென்னைக்காரங்க சென்னைக்கு வந்தா தான் தெரியும், எல்லாருமே தண்ணிக்குள்ள. அதனாலதான் திமுக உண்மையாலுமே சென்னை மக்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் வீடு வீட்டுக்கு ஒரு படகு வாங்கி கொடுக்கணும். மழை வந்தால படகு எடுத்துட்டு தப்பிச்சுக்கணும். தென் தமிழகத்திலே மழை வெள்ளம் வருதுங்க. பன்னிரெண்டு பதிமூன்றாம் தேதி கடுமையான மழை வரும் என்று சொல்லியாச்சு. பதினெட்டு பத்தொன்பது, பதினேழு பதினெட்டு பத்தொன்பது கடுமையான மழை.
திருநெல்வேலியினுடைய மேயர் எங்க இருக்காருன்னா சேலத்துல திமுகவுடைய இளைஞரணி மாநாட்டுக்கு பந்தல் போட்டுட்டு இருக்கார். மேயர் எங்க இருக்கார்? சரி, மேயர் தான் சரியில்லை, முதலமைச்சர் தான் நல்லவர் பார்த்தா டெல்லியில இந்தி கூட்டணியில இருக்கார். என்னையாது முதலமைச்சர் மகன் எங்க போனாருன்னா சினிமா டைரக்டர் கூட்டிட்டு போய் சினிமா ஷூட்டிங் நடத்திட்டு இருக்கார். எப்படி இந்த ஆட்சி விளங்கும்? ஒரு மேயரிலிருந்து முதலமைச்சரிலிருந்து மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய யாருமே களத்தில். இருபதாம் தேதி மத்திய அரசனுடைய டீம் வந்துட்டாங்க. இருபதாம் தேதி மத்திய அரசனுடைய டீம் தூத்துக்குடிக்கு வந்தாச்சு. ஆனா முதலமைச்சர் எப்ப போறாருன்னா மத்திய அரசனுடைய டீம் வந்த பிறகு இருபத்தி ஒன்றாம் தேதி போறார். பாருங்க, தமிழ்நாட்டினுடைய சரித்திரத்துல ஒரு முதலமைச்சர் இவ்வளவு மோசமாக போறார். இன்னைக்கு மத்திய அரசு கிட்டத்தட்ட நாம இந்த ஆண்டு தொள்ளாயிரம் கோடி, போன ஆண்டு எட்நூத்தி பதிமூன்று கோடி, இரண்டு ஆண்டும் சேர்ந்து ஆயிரத்தி எழுநூத்தி பதிமூன்று கோடி ரூபாய் எஸ்டிஆர்எஃப் ஃபண்ட் என்று சொல்லக்கூடிய இந்த பேரிடர் நிவாரண நிதியா கொடுத்திருக்கோம். அதையே என்ன செலவு பண்ணி முடிக்கல. பிரதமர் அவர்கள் இன்னும் எவ்வளவு வேணுமோ நான் கொடுக்கிறோங்கிறார். இன்னைக்கு நிதி அமைச்சர் அவர்கள் தூத்துக்குடியில் இருக்கிறார். நிதி வேகமாக வரத்தான் போது எவ்வளவு வேணாலும் கொடுக்கிறோம். ஆனா இவர்களுக்கு நிதி வேண்டாம், திமுகவுக்கு நிதி வேண்டாம். திமுகவுக்கு என்னன்னா மத்திய அரசு வம்பு கிழத்து மக்களுடைய கோபம் நம்ம மேல என்ன இருக்கோ அதை மத்திய அரசு மேல மாத்தி விடலாமான்னு முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. அதனாலதான் திமுக நண்பர்கள்ட்ட நேற்று சொன்னேன், கோ பேக் மோடின்னு ட்விட்டர்ல ஏதோ ட்ரெண்ட் எல்லாம் போறேன்னு ஒரு நாலு பேர் ட்வீட் போட்டுட்டு இருந்தோம். பத்திரிகை நண்பர் கேட்டானே, ஒரு ஆயிரம் பேர் கோ பேக் மோடி ட்வீட் போட்டிருக்காங்க, அதை பத்தி கருத்து. நான் சொன்னேன், கோ பேக் stalin தமிழகத்துல நம்மால் போட முடியும் சமூக வலைதளத்துல. நான் பசங்கிட்ட தெளிவா சொன்னேன், யாரும் கோ பேக் stalin போட்டுறாதீங்க. யாத்திரை முடிச்சு வெளியே வந்தனா go back Stalin all India ட்ரெண்டிங்ல இருக்குது. ரெண்டு லட்சம் ட்வீட் போட்டு வச்சிருக்கிறாங்க. இவங்க எட்டாயிரம் ட்வீட் கோ பேக் மோடி. அந்த அளவுக்கு மக்களுடைய எண்ணம் இன்னைக்கு ஆளும் கட்சியின் மீது கோபம், அதிருப்தி, வேண்டாம், விரக்தி. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. எத்தனை பேர் இங்க இளைஞர்கள் இருக்கிறீங்க? டிஎன்பிஎஸ்சி மட்டும்தான் உங்களுக்கு ஒரே ஒரு வழிகால் அரசு வேலைக்கு தமிழகத்தில் செல்வதற்கு. மத்திய அரசு தான் யூபிஎஸ்சி. இன்னைக்கு இவர்கள் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லி இருக்கின்றார்கள், நாங்க ஆட்சிக்கு வந்தா மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு அரசு வேலை கொடுப்போம் அஞ்சு வருஷத்துக்கு. அப்ப ஒரு வருஷத்துக்கு எழுபதாயிரம் பேர். இன்னைக்கு முப்பது மாசம் முடிஞ்சிருக்கு, பாதி பாதி முடிஞ்சது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் இளைஞர்களுக்கு அரசு வேலை கொடுத்திருக்கணும். டிஎன்பிஎஸ்சி குரூப் நான்கு மூன்று இரண்டு ஒன்று. இன்னைக்கு முப்பது மாதங்கள் முடிந்து ஆட்சியினுடைய பாதி காலகட்டம் முடிந்து வெறும் இருபதாயிரம் பேருக்கு கூட அரசு வேலை கொடுக்காம இருக்கிறான். ஒரு டிஎன்பிஎஸ்சி பரீட்சை நடத்தினா பதிமூன்று மாசம், பதிமூன்று மாசம் ஐயா. பக்கத்து மாநிலத்துல மூணு மாசத்துல ரிசல்ட், பரீட்சை எழுதி ரிசல்ட் மூணு மாசம். இவன் எண்ணெயை தடவி தோசை சொல்ற மாதிரி சுட்டுக்கிட்டே இருக்கிறான். ஒரு பரீட்சை ரிசல்ட் கொடுக்குறது, அதுல ஏதாச்சும் பணங்கிற தேருமானம். அதான் வேற ஒண்ணும் இல்லைங்க. டிஎன்பிஎஸ்சி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் காலங்காலமா எப்படி வச்சிருந்தாங்க. பதிமூன்று மாதங்கள் தேவைப்படுகிறது ஒரு டிஎன்பிஎஸ்சி பரீட்சையினுடைய ரிசல்ட் டிக்ளேர் பண்றது. எந்த லட்சணத்துல தமிழகத்துல இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு கொடுக்க போகுது? ஒண்ணும் முடியாது.